ஒரு அழகிய கிராமத்தில் சுப்பையா என்ற மண் பாண்டங்கள் செய்யும் குயவன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு கஞ்சன் மற்றும் புலம்பல் வாதி. அவன் அந்த அளவுக்கு வறுமை கோட்டில் வாழவில்லை என்றாலும் பெரிய பணக்காரன் இல்லை. கடினமாக உழைத்தாலும் அதை குறை சொல்லக்கூடியவன். என்னதான் உழைத்தாலும் நிறைய தங்கம் நம்மிடம் இல்லையே என சலித்துக் கொள்வான். வருவதும் போவதும் அவனுக்கு சரியாக இருந்தது. அழகான அன்பான மனைவி. அவனுக்கு போதுமான அளவுக்கு நல்ல வாழ்க்கை. சந்தோஷமாக இருந்தாலும் அவன் அதை வாழாமல் எதற்கெடுத்தாலும் புலம்பல். வீட்டில் நிறைய சேர்த்து வைக்க வேண்டும், கை நிறைய தங்கம் வேண்டும், பணக்காரனாக வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு. அவன் புலம்பல் கேட்டு அந்த ஊரில் வாழும் அனைவருக்குமே சலிப்பு தட்டியது. ஆனால் அவன் நல்ல வேலைக்காரன் என்ற பெயரை மட்டும் வாங்கியிருந்தான். ஒரு நாள் காட்டு வழியே இப்படி புலம்பிக் கொண்டே நடக்க அவன் முன் ஒரு தேவதை தோன்றினாள். சுப்பையா, சுப்பையா, ஏன் இவ்வளவு புலம்புகிறாய் என்று தேவதை சுப்பையாவை பார்த்த கேட்டது. உடனே சுப்பையா, உனக்கென்ன தெரியும், இங்கே சந்தோஷமா வாழணும்னா நிறைய நகை பணம் வேண்டும். அதுதான் என்கிட்டே இல்லையே, இருந்திருந்தால் நானும் சந்தோஷமாக இருப்பேன் என்றான். சரி, நான் உனக்கு உதவுகிறேன், என்ன வேண்டும் என தேவதை கேட்டது. சட்டென சிந்தனையில் எதுவும் வராத சுப்பையா, நான் தொடர எல்லாமே பொன்னாக வேண்டும் என்றான். அப்படியா, சரி, அப்படியே ஆகட்டும் என்றாள் தேவதை. வரத்தை வாங்கிய சுப்பையா அருகிலிருந்த ஒரு மரத்தின் குச்சியை தொட்டான். அது தங்கமாக மாறியது. அவ்வளவுதான், துள்ளி குதித்து இப்போதே வீட்டுக்குப் போய் எல்லாத்தையும் தொடணும் என ஓடினான். வீட்டுக்குப் போனதும் அங்கிருந்த பொருட்கள், பாத்திரங்கள் என அனைத்தையும் தொட்டான். எல்லாமே தங்கமாக மாற சந்தோஷத்தில் குதித்தான். அவனுக்கு பசி வரவே அருகிலிருந்த மாம்பழத்தை எடுத்தான். அவன் வாய்ப்பக்கம் வருவதற்குள் அது தங்கமாக மாற, ஐயையோ, என்னடா இது இப்படி ஆகிவிட்டதே என்று இன்னொரு பழத்தை எடுக்க அதுவும் தங்கமாக மாற அவனுக்கு மனசே கஷ்டமானது. மனைவியை அழைத்து நடந்ததை சொல்ல அவள் அவனுக்கு பழத்தை எடுத்து ஊட்டினாள். அவனும் தீர்வு கிடைத்தது போல மகிழ்ச்சி அடைந்தான். சந்தோஷத்தில் அவளை கட்டிப்பிடிக்க கண் இமைக்கும் நொடிக்குள் மனைவி தங்கமாக மாற ஆரம்பித்தாள். அவனால் தாங்க முடியாத சோகத்தில் ஆழ்ந்தான். என்ன செய்வதென தெரியாமல் ஆழ ஆரம்பித்தான். அப்போதுதான் தெரிந்தது, தங்கத்தை விட வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்கிறது என்பதை உணர்ந்தான். அவன் அழுவதை பார்த்த தேவதை அவனிடம், எல்லாத்தையும் திரும்பி பழைய நிலைக்கு தருகிறேன். ஆனால் உன்னால் மீண்டும் எதை தொட்டாலும் தங்கமாக்க முடியாது. இல்லை என்றாலும் இந்த வரத்துடன் இப்படியே தங்கம் நிறைய நீ எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கும் என சொன்னாள். உடனே சுப்பையா, எனக்கு எந்த வரமும் வேண்டாம், என் மனைவி மீண்டும் பழைய நிலை வந்தாலே போதும் என்றான். அப்போ இந்த தங்கமெல்லாம் காணாமல் போய்விடுமே என்று தேவதை சொல்ல, பரவாயில்லை, எனக்கு வாழ்க்கையில் எது முக்கியம் என்பது தெரிந்துவிட்டது. ஆகையால் அவளை திருப்பிக் கொடுங்கள் என்று கேட்க தேவதை சுப்பையாவின் மனைவியை பழைய நிலைக்கு மாற்றினாள். அதன் பிறகு சுப்பையா புலம்புவதையே நிறுத்திவிட்டான். இதன் நீதி, பேராசை கொள்ளுதல் கூடாது. இருப்பதை வைத்து நிம்மதியாக வாழ கற்றுக்கொள்ளுதல் வேண்டும்.